valikattum maligai karuppasamiக்கு, valikattum maligai karuppasamiக்கு, பாண்டி சித்தருக்கு, valikattum maligai karuppasamiக்கு, ஈஸ்வருக்கு, காளிகாம்பாளுக்கு, காளிகாம்பாளுக்கு, valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு,
வேற எந்த செய்வன விவர கோளாறும் காரணம் இல்லையப்பா. அதனால இப்ப நேர காலங்களை கொஞ்சம் வகுத்து பார்த்தேன். சனி பகவானுடைய தோஷம் இருக்கு, கொஞ்சம் தியானம் பண்ணிக்கா, அவர்கிட்ட வர வாங்கி உனக்கு வாங்க தரேன்.
ஒரு கையில நின்னுங்க. கூப்பிடுவாங்க, எப்படி வருவாங்க எப்படின்னா
இந்தாப்பா, இந்த வாரத்திலிருந்து தொழில் தொடங்கும். இந்த தையில 2 இடம் உனக்கு கிடைக்கும். நல்லா இரு, ஐஸ்வர்யமா இருந்துக்கா. அது சனி பகவானுடைய கோட்டம் தான். வலியை நீக்கி தரேன், தைரியமா இருக்கலாம்.
தரல, வேலை பார்த்து முடிச்சாச்சு.
அடுத்த வாரம் ஒருத்தங்கிட்ட கேளு, தந்துருவான். போயிட்டு வா, நாளைக்கே கேளு. அதே கடையநல்லூர் எல்லை, உன் குடும்பத்து எல்லைக்குள்ள துளமானசாமி வராரு. ஆமா, இப்போ உன்னுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தை நான் சரியாக்கி தரணும். அதே மாதிரி உன் கணவன் அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல இப்போ வருமானங்கள் சம்பந்தமா கொஞ்சம் மனம் குழம்பி இருக்கான். அதை சரி பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா. இப்பொழுது அவன் வரும்பொழுது உனக்கு ஒரு குழந்தை ஜனனமாகும். அது பொம்பளை பிள்ளையா பிறக்கும். யார் பேர் வைப்ப? இந்தா பிறந்துக்கா, பல கோடி செல்வத்தை பெற்றுக்கா, நல்லா இரு. அதே காசி தர்மம் இல்லை. ஆத்துக்கு அந்த பக்கம் தென்னம்பிள்ளை, தென்னம்பிள்ளை, தென்னம்பிள்ளைகளா இருக்க. நிறைய தென்னமரம் இருக்கா உங்க ஊர்ல? ஒரு ஓடை ஆறு கணக்கு இருக்கு. ஆ சரி, கால் வரலாம், வந்து உட்காரலாம். என்ன வேணும்? என்ன வர வேணும்?
பக்கத்துல போங்க, முன்னாடி போங்க.
மகா எங்க இருக்கா?
மகன்
எங்க இருக்கான்? கொஞ்சம் கண்டுபிடிக்காங்க, அவனை கொஞ்சம் பார்க்கட்டும். சரி, கால் வந்துட்டு வரலாம்.
இப்ப 2 மாதங்களாக அவனுடைய ஆரோக்கியத்தில் ஒரு குறையும் இருக்கு. சரியானா? ஆரோக்கியத்துல குறை இருக்கு. அவன் பார்க்கிற ப்ராஜெக்ட் தொழில் இப்போதைக்கு அது முடிவடைந்து வரக்கூடிய நேரமா இருக்கு. அடுத்த ப்ராஜெக்ட் கிடைக்குமாங்கிற ஒரு சந்தேகம் அவன் உள்ளத்துல. அதையும் வாங்கி தந்து இன்னும் 2 ஆண்டுகளுக்கு அங்க இருக்கிற வேலையை பாக்கி தரேன். இப்போதைக்கு குழப்பம் இல்லாம ஆக்கி தரேன். வேற என்ன வேணும்? அங்க இருந்தா கேட்காத, பக்கத்துல வாமா. வேற என்னமா வேணும்?
மன நிம்மதியா இல்லாம இருக்கு.
வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி
கடன் பிரச்சனை கொஞ்சம்
கையில பணத்தை கொடுத்தாச்சு, கடத்தை இன்னையிலிருந்து தீர்த்தாச்சு, நிம்மதியா இருக்கலாம், வெற்றி உண்டு. போயிட்டு வாங்க. கருப்பசாமி குமந்தாபுரம், என்னப்பா வேணும் உனக்கு? என்ன வேணும்? உடல்நிலை சரியில்லை, எழுதின பத்திரத்துல குழப்பம் இருக்குன்னு சொல்லுத, அந்த டாக்குமெண்ட்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கோ. கால் வந்துட்டு வா. இன்னைக்கு இல்லம்மா, நாளைக்கு போய் பார்த்து சாமி நீங்க சொன்னது உண்மைதான் சாமிம்பா. வா உட்கார். உச்சிலிருந்து உள்ளங்கால வர பார்த்தேன், உடம்பெல்லாம் கெட்டி வச்ச மாதிரி புஜம் 2 வலி, உடல் வேதனை, தொழிலுக்கு போக முடியாத மனக்குழப்பம் எல்லாம் இருக்கு. யாரோ ஏதோ பண்ணி வச்சுட்டாங்கிற ஒரு சந்தேகத்துல உன் வீட்டம்மா சொல்லிக்கிட்டு இருக்கா. மாத்தி தாரேன், கால் வந்துட்டு வா. வா, வரலாம். இந்தா இன்னையிலிருந்து உன் எண்ணங்களை நிறைவேற்றி நிம்மதியாக்கி தரப்பா, சந்தோஷமா இருக்கு. கள்ளக்குறிச்சி பிள்ளைகளை பத்தி நினைச்சு வருத்தப்பட்டது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு பிள்ளையுடைய காலக்கிரகங்கள் சரியில்லாம உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கிய. அதுல இருந்து மீட்டி உங்களை நல்லாக்கி தரணும். நிறைய பணங்களை இழந்து இப்போதைக்கு நிம்மதி இல்லாத குறைபாடும் உறவினர்களால் பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்கு. அதை மாத்தி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. சொன்ன வாக்கு நிலைக்கும். வா, இந்தா எண்ணங்களை நிறைவேற்றி தரேன், எல்லா விஷயத்திலும் ஜெயிப்பேன். இப்படி நிம்மதியா இருந்துக்க. வாடாங்க. கரூர் என்ன கோயில்ல திருப்பணி செய்தப்பா?
காளியம்மன் கார்கொண்டு karuppasami koil.
கால் வந்துட்டு வா. பக்கத்துல வந்து உட்கார். கோவில் திருப்பணியை செய்தாலும் நீ அள்ளி கொடுக்கிற விபூதிக்கு ஒரு சக்தி வேணும்னு உன் உள்ளத்துல ஒரு ஆசை இருக்கு. இருக்கா? என்னடா? ஆமா, அந்த சக்தி கிடைக்குமான இந்த பிறகுல உனக்கு உண்டு, கவலைப்பட வேண்டாம். வேற என்ன வேணும் உனக்கு?
வேலை தொழில் வேலை இப்போ இப்போதைக்கு வேலை அந்த அதுலேருந்து வந்துட்டோம். இப்போதைக்கு வேலைக்கு போகணும். வேலை கிடையாது.
வரக்கூடிய தை மாதத்திலிருந்து உனக்கு வேலை நிறைக்கும், வெற்றியாக்கி தரேன். அவங்களே உன்னை மீண்டும் கூப்பிடுவாங்க, ஜெயிச்சுக்கோ. வேற என்னடா வேணும் உனக்கு? வீடு நிம்மதியா இருக்கும், கவலைப்படாத. ஒரு வாரம் கழிச்சு வா. இந்த நல்லா ஈரோடு ஈரோடு கற்பராயன் சாமி எங்க இருக்காரு? கற்பராயன் காலுன்ட்டு வா. உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். கொஞ்சம் பண கடன்களும் மன வருத்தமும் இருக்கு. இப்போ ஒரு பிள்ளையை பற்றிய உள்ள உபாதை இயங்காமல் இருக்கு. வீட்டில் பெண்ணடியாளுடைய ஆரோக்கியத்தை சரியாக்கி தரணும். வேற என்ன வேணும்பா? இந்தா தொழிலை வளமாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன், நல்லா இருந்துக்கா. கூட வாரேன், வெற்றி உண்டு. கோபிச்செட்டிப்பாளையம் கடந்த காலத்தில் பெண்ணால அவதிப்பட்டு மனவேதனை அடைஞ்சவன் இப்போதைக்கு உடல்நிலையால் பாதிக்கப்பட்டு அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்ங்கிற குழப்பத்தில் என்ன பார்க்க வந்திருக்க. உடலும் ஆரோக்கியம் ஒத்துழைக்குமா அல்லது மைனஸா படுக்கையில் விழுந்துருவோங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல. கால் வந்துட்டு வா. இந்தா நோய் இல்லாம வாழ வைக்க இப்ப கடன் பட்டிருக்க, அதை தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும்? தை மாசம் முடியும், வெற்றி உண்டு, போயிட்டு வா. karuppasami koil யார் பக்கம் இருக்கு? பட்ட கடனை தீர்த்து வெற்றியாக்கி தரணும். வேற என்ன வேணும்? இந்தா மீட்டி தந்துட்டேன். ஒருத்தன் செய்வன வச்சிருக்கான்னு சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிய, அப்படி ஒரு மயிலும் நடக்கிற வீணா கற்பனை பண்ணி பாவத்தை சுமக்காத. கால் வந்துட்டு வா. வரலாம். இழந்ததுல ஒரு செல்வம் உனக்கு கிடைக்கும். கடனை தீர்த்து தாரேன், வெற்றியாக்கி தாரேன். இந்த நல்லா இரு, பணம் நல்லா இருடா. அதே திண்டுக்கல் எல்லை பெண்ணடியாள். அது யாரு? நாம் அம்மாள், உங்க அம்மாள், நல்ல அம்மாள். பக்கத்துல வா பொன்னம்மாள். என்ன வேணும்மாள்? எந்த ஊர்ல இருக்கா? கல்யாணம் முடிச்சிட்டானா? சொன்னா வருத்தப்படுவீங்களா? காலில் விட்டுவாங்க. உண்மையை சொல்லணும்னு நினைச்சு தானே கருப்பசாமியை தேடி வந்தியா? கூப்பிடுது கூப்பிடுது, ஆத்தூர் இருக்கு. சென்றது மீளாது. ஒருத்தன் மனத்தை இழந்துட்டாம ரெண்டாம் தரம் திருப்புறது கஷ்டம். உன் பையனை பார்த்தேன், இன்னொரு பொம்பளைகிட்ட மாட்டிக்கிட்டான். அவ இவனை விடுவானான்னு பார்த்தேன், வயத்துக்குள்ள மருந்து போட்டு அமைக்க வச்சிருக்கான். இப்போ உங்க நினைவே அவனுக்கு வராது. நீங்க பேசுனாலும் வையும்பான். அவனை மீட்டி காப்பாத்தி கொண்டு வந்தா போதுமில்ல, கால் வந்துட்டுவான்.
அதான் நோயுற்று தளராமல் காக்க முடியுதுன்னா அவன் மண்டையில ஏறலையே. வா பக்கத்துல.
பேசவே மாட்டேன்.
இந்த கனியை உன் வீட்டுக்காரர் கொண்டு கொடு, எதிர்த்து வருவார். உன் பையனை 24 நாளையில மனசை திருத்தி தாரேன். தீபாவளி கழிஞ்சு என்ன வந்து பாரு. இந்தா நல்லா இரு, போயிட்டு வா. திண்டுக்கல் வீடு சம்பந்தமா மனம் குழப்பம் அடைந்தது யாரு? வீடு என்ன வேணும் உங்களுக்கு?
அம்மா வீட்டுக்கு சாமி, எனக்கு சேர வேண்டிய பங்கு சார்.
அந்த பங்கு நீதிமன்றத்துக்கு போகாம உங்களுக்கு வர வச்சு தந்தா போதுமா?
நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு.
இருக்கிறத பஞ்சாயத்துல பேசி நீதிபதி தீர்ப்பு சொல்லாம நான் உங்களுக்கு உருவாக்கி தரேன். காலை விட்டு வா. வரலாம், மனம் குழம்பாத.
மருமக
வீட்டுக்கு வந்தவன் சரியில்லாத வருத்தம் உங்களுக்கு. அவன் மனசை திருத்தி குடும்பத்தை குழப்பம் இல்லாம ஆக்கி தரணும். வேற என்ன வேணும்?
வழக்கு போட்டு
அந்த வழக்கில் அவன் வேணுமா வேண்டாமா?
வேணாங்க சார்.
3 மாதம் கால அவகாசம் இருக்கு. அதுக்கு பிறகு ஜட்ஜ்மெண்ட். பொறுமையாரு, 3 பேரும் என்ன பார்க்குவாங்க. போயிட்டாங்க. கருப்பசாமி ஆமா ஆமா, யாரு கேட்டு பார்ப்போம். அப்படியா? பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியிலிருந்து வெளிநாடுல இருப்பவர் யாரப்பா? கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய துணைவியாருடைய உடலில் ஆரோக்கிய குறைவு இருக்கு. அதே மாதிரி இப்ப நீ எண்ணி வந்திருக்கிற காரியம் 3. ஒன்னு இடம், இன்னொன்னு பிசினஸ், இன்னொன்னு கொடுத்த பணம். இந்த மூன்றையும் உனக்கு வெற்றியாக்கி ஜெயிச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். ஏய், வேற என்னப்பா வேணும்?
இறந்த அம்மா அப்பா வந்து ஆத்மா சாந்தி
அந்த ஆன்மாக்களுக்கு எந்த குறையும் இல்லாம காப்பாத்தி இறையடி சேர்க்கிறேன். வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன். அவங்கள நினைச்சு வணங்க வணங்க உனக்கு எல்லா காரியமும் ஜெயிக்கும். நான் கூட இருக்கேன்ப்பா, வெற்றி உண்டு. அட்வான்ஸ் ஆயிரும், புண்ணியம் அடைவாய். சொன்னதை செஞ்சுக்கலாம். கருப்பசாமி ஆத்தூர் வண்டி ஆக்சிடென்ட் ஆனது யாருக்கு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால உறவினர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டது. உண்மையா? அதுல போட்டி பொறாமையில நீ எப்படி வாழ்ந்தவனு பார்த்துருந்தா உன்னை அழிக்காம விட மாட்டோம்னு சொன்னவன் உண்டு. உண்மையா? கால் வா.
அதுக்கு பிறகு ஒவ்வொரு நஷ்டங்களும் ஒவ்வொரு துன்பங்களும், பொருள் நஷ்டம், வாகன நஷ்டம், வீட்டு நிம்மதி குறைவு எல்லாம் வந்துருச்சு. கடைசியா உயிருக்கே ஆபத்து வந்துருச்சு. அதனால இது ஏதோ தீவினை செய்ததுதான் என்பது உனக்கு உள்ளத்துல உறுதியாகி விட்டது. அதை நீக்கி தந்தா போதும்ல? கால் விழுந்துட்டு வா. வரலாம். இருந்து என்னை பார்த்து போப்பா, வேற ஒரு ரகசியம் இருக்கு சொல்லுவேன், போயிட்டு வா. ஆந்திரா தேசத்து எல்லை யாரப்பா? காதலிலே தோல்வியுற்றான் காளை ஒருவன், கடந்த பின்னே அமைதி எங்கு பெறுவான்? என்ன வேண்டும்? என்னப்பா பையனை யார்ட்டையும் பழகுதியா? ம், பொம்பளைகிட்ட பழகுதியா? வேற ஒரு பழக்கம் இருக்கா? கொஞ்சம் குழப்பம் இருக்குன்னு சாமி சொல்லுத. காலில் விழுந்துட்டு வா. நான் முதல்ல பாடின பாட்டை அர்த்தத்தோட கவனிச்சீங்களா? கவனிக்கல. அன்பு மயில் ஆடலுக்கு இவன் உண்மை பேசுதானா இல்லையான்னு உங்க ரெண்டு பேருக்கும் சந்தேகம். சொன்னது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. தேவையில்லாம பண செலவு, நட்புகளால் ஊர் சுற்றல், இவனால சட்டப்படி இடைஞ்சலும் அவமானமும் வந்துருமோ என்ற பயம், இதெல்லாம் உங்களுக்கு இருக்கு. கிரகம் அப்படி இருக்குன்னு ஜாதகமும் சொல்லியாச்சு. காப்பாத்தி தந்தா போதுமில்ல, கால் விட்டுவான். ஏன் சொல்லுதே, ஒரு பொம்பளை கிட்ட மாட்டிக்கிட்டான். சரி, அது ஒன்றும் தப்பு இல்லை. பொம்பளைகிட்ட மாட்டாத எவன் இருக்கான்? ஜெயிச்சு தர கேட்டா விவரம் தெரியும். என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்கிய? கால் விட்டு வரலாம், நீ மட்டும். செவ்வாய் யோகம் உள்ளவ. karuppasamy பக்கத்துல வா. இவன் இருக்கக்கூடிய தீய பழக்கத்தையும் நீக்கி தாரேன், தீய நட்பையும் நீக்கி தாரேன், தெளிவான முறையில வாழ வச்சு தாரேன். இவன் இந்த சாமியாரு சோசியம்லாம் நம்ப மாட்டான். நீங்களா கட்டாயப்படுத்தி இவனை எடுத்துட்டு வந்திருக்கிய. ஊர்ல போய் உங்கள்கிட்ட சண்டை போடுவான். ஆனா பிரச்சனை காப்பாத்த நான் சொன்னது இவனுக்கு நடக்கும். எப்படி நடக்கும் என்றால், 4 நண்பர்களோடு இவன் செல்வான். ஒரு போலீஸ்காரர் இவன் வந்து பிடிப்பார். அப்பொழுது இவன் அனுபவப்படுவான். அன்னைக்கு இவனே என்னை தேடி வருவான். காப்பாத்தி தாரேன், நல்லா இருங்க. இந்தா ஆபத்தெல்லாம் ஆக்கி தாரேன். இப்படி பக்கத்துல வாமா.
இந்தா ஏமா திணற வைக்க நல்லா இருக்கு. கருப்பசாமி அதே எல்லை சித்தூர். மெல்ல அவசரப்படக்கூடாது. ஏன் அவசரம்? நீ மட்டும் காலில் விழுந்துட்டு வா. என்ன வேணும் உங்களுக்கு?
உங்களுக்கு தெரியும்
எங்களுக்கு தெரியும் சாமி, நீங்களே சொல்லுங்க சாமி.
கேட்கிற வரத்தை கொடுன்னு உத்தரவாயிடுது.
எங்களுக்கு ரெண்டு பொண்ணு பசங்க, அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க.
யார் இருக்கா?
அம்மா வீட்டில் இருக்காங்க, எங்கள் அம்மா வீட்டில் இருக்க சாமி. அவங்களே 10 வருஷம் திட்டி இருந்தாங்க என்ன. இப்போ இந்த கால் இந்த மாதிரி ஆயிடுச்சு பசங்க ஒன்றா சேர்ந்து இப்போதான்.
ஒன்றா சேர்ந்து
காலில் விழுந்துட்டு வா நீ.
கேஸ்
இவருக்கு தெலுங்கு தெரியுமா? வாங்க. சில காலங்கள் கணவன் மனைவி பிரிந்திருந்தார்கள்.
ஆமாம்
ஆமாம்
మీరిద్దరిని సరే పురింది
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
பொல்லாத துயரத்துக்கு பின்பு ஒன்று சேர்ந்தார்கள்.
ஆமாம்
சார்.
அதுல நிறைய பண நஷ்டமும் இவள் மீது குழப்பமான குற்றச்சாட்டும்.
మీ భార్య పైన నిండా ఇది
ஆ ஆமாம்
இப்போதைக்கு கடைசி வரை அந்த வண்டி ஓடுமா அல்லது பெற்றோர் வீட்டுக்கு ஒரு பெயர்வாரான சந்தேகம் இவளுக்கு.
ఆమె గురించి మీ అమ్మ ఆమె గురించి
ஆ ஆமாம்
பிரிய விடாம காப்பாத்தினா போதும்ல.
காப்பாத்தான் எங்க பிள்ளைங்களை விட்டு பேசணும்.
మీరిద్దరిని చేర్చి ఉంటే చాలు కదా.
வர வைக்கிறேன், காலை விட்டு வா.
கேஸ் என்ன? Court case.
அந்த வழக்குல உனக்கு அமௌண்ட்டும் வரும், ஜெயிச்சும் தாரேன். இந்தா வெற்றியாக்கி தரேன், நல்லா இரு.
தொழில் தொழில் சாமி, தொழில் தொழில் தொழில்
அப்புறமா
அடுத்த மாதம் தொடங்கிக்காங்க, நல்லா இருங்க. இன்று உத்தரவு தான்.
தொழில் சாமி, காசு பணம் பணம்
இந்தா தரேன் கருப்புசாமி, இந்தா நிம்மதியா இருப்பா.
கடமை பெங்களூர்ல இருக்கிற ஊர் தாண்டி இருக்கணுமா?
என்னப்பா
கடை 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 கடை
கடை
வீட்டாண்டே வை.
வீட்டாண்டி
இங்கேயா? பெங்களூர்ல வேண்டாமாண்ணா?
அப்சே அப்சே. கருப்பசாமி ஹைதராபாத் தொழிலை பற்றிய மனக்குழப்பமும் வேதனையும் இருக்கு. இப்ப கடன்பட்ட துன்பம் இருக்கு. நாம ஹைதராபாத்ல இருக்கிறது சரியா தப்பான்னு ஒரு சந்தேகமான எண்ணம் இருக்கு. இடம் மாறினா சரியாகுமா அல்லது வேற எதுவும் கோளாறு இருக்குமான்னு குழப்பம் இருக்கு. கால் வா. இந்தா நிறைய பணம் தாரேன், கடத்தை தீர்த்து தாரேன், தொழிலையும் வளமாக்கி தாரேன். டேய் தம்பி இங்க வா. அவசியம் இல்லாம ஒருத்தன் உன்னை குற்றவாளி ஆக்கிட்டானே, கூட இருந்தவன் சூதானமா பழச்சுக்கான், பணம் இருக்கும், போயிட்டு வா, நல்லா இரு.
கருப்பசாமி. ஆமா, அப்படியா? யார் அது? ஒருத்தர் வந்திருக்காராம், யாருன்னு கேட்கிறேன். பம்பாய் தொடர்புள்ளது யாருப்பா? பம்பாய். என்னப்பா வேணும் உங்களுக்கு? நடத்துற தொழில மன வருத்தம் இருக்க, கடன் பட்டிருக்கீங்க, இடம் மாறலாமாங்கிற குழப்பம் இருக்கு. வேற என்ன வேணும்?
பசங்க சரியில்லை, பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. பசங்க சரியில்லை, பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க.
யாரு இவங்க?
என் மனைவி
கொஞ்சம் கண்ண மூடுமா? நீ கண்ண மூடுப்பா. எடாத எடுப்படுத்தா படாத பாடு படணும்னு அந்த காலத்துல நம்ம tamil மக்கள் சொல்லுவாங்க தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கியா? உன் பிள்ளைகள் தானாகவே வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு மண்டையை வச்சிருக்கு. அந்த பிள்ளைங்களை சரி பண்ணி உன் மான மரியாதை குறையாம காப்பாத்தினா போதும்ல. காலில் விட்டுவான். வர்றான். இந்தா, மனவேதனை இல்லாம காப்பாத்துறேன். நிறைய நண்பர்களுடைய உதவியால நீ நல்லா இருப்ப. போயிட்டு வா, வெற்றி உண்டு. வா மகளே, செல்வாக்கர். வேற என்னப்பா வேணும்?
கொடுக்குற தொண்ணூறும் மற்றவங்க கொடுக்குற திரும்ப
கொடுக்குற
திரும்ப.
இந்தா, ஜெயிச்சுக்கா, நல்லா இரு.